மகேந்திரகர் அப்படிங்கிற ஹரியானாவில் இருக்கக்கூடிய இடத்தில் நடந்த மிகப்பெரிய ரேலி ஒன்றில் ராகுல் காந்தி தலைமையில் மற்றும் அங்கிருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவரான பூபேந்திர சிங் ஹூடா தலைமையிலான மிகப்பெரிய ஒரு பேரணி நடந்து கொண்டிருந்தது. அந்த பேரணியினுடைய முடிவில் ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய அறிக்கை இருக்கிறது, கொஞ்சம் அமைதியாக இருங்கள் என்று கூறி அசோக் தன்வரை மேடையில் அழைத்து, வணக்கம். ஹரியானா தேர்தல் இரண்டு நாட்களுக்குள் நடக்கவிருக்கக்கூடிய வேளையில் பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பாஜகவினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவரான அசோக் தன்வர் தற்போது காங்கிரஸ் பக்கம் சேர்ந்திருக்கிறார். மகேந்திரகர் அப்படிங்கிற ஹரியானாவில் இருக்கக்கூடிய இடத்தில் நடந்த மிகப்பெரிய ரேலி ஒன்றில் ராகுல் காந்தி தலைமையில் மற்றும் அங்கிருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவரான பூபேந்திர சிங் ஹூடா தலைமையிலான மிகப்பெரிய ஒரு பேரணி நடந்து கொண்டிருந்தது. அந்த பேரணியினுடைய முடிவில் ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய அறிக்கை இருக்கிறது, கொஞ்சம் அமைதியாக இருங்கள் என்று கூறி அசோக் தன்வரை மேடையில் அழைத்து மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்திருக்கிறார் என்று ராகுல் காந்தி மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுதான் முதல் முறையாக அசோக் தன்வர் காங்கிரஸ் கட்சியை விட்டு வேறு கட்சிகளுக்கு சென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திரிணாமுல் காங்கிரசிற்கும் அதன் பின்பு ஆம் ஆத்மி கட்சிக்கும் அதன் பின்பு ஒரு வருடத்திற்கு முன்னதாக பாஜக கட்சியிலும் இணைந்திருந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். காங்கிரஸ் தலைவரான பூபேந்திர சிங் ஹூடாவுடன் மிகப்பெரிய அளவில் வாக்குவாதம் ஏற்பட்டு கட்சியை விட்டு வெளியேறிய அசோக் தன்வர் மூன்று கட்சிகளாக கடைசியாக பாஜகவில் வந்து சேர்ந்திருந்தார். இதற்கு முன்னதாக ஒரே ஒரு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்ததும் நமக்கு நன்றாக தெரியும். இப்போது என்ன விஷயம் என்னவென்றால், ஹரியானாவினுடைய தேர்தலுக்கு இரண்டு நாட்களே இருக்கக்கூடிய வேளையில் அசோக் தன்வரை போன்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் மீண்டும் காங்கிரஸில் வந்து இணைந்திருக்கிறார் என்ற பொழுது, அதாவது தன் சீட்டு கேட்டு வரவில்லை அல்லது தனக்கு ஏதாவது ஒரு பதவியை அளிக்குமாறு அவர் வரவில்லை, தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக எனக்கு பாஜக வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு காங்கிரஸ் தன்னுடைய தாயகத்திற்கு திரும்பி இருக்கிறார். இது பாஜகவிற்கு பேரடியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அசோக் தன்வருடைய ஆதரவாளர்கள், அவர்களுக்கு இத்தனை நாட்கள் தொண்டர்களாக இருந்தவர்கள், அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் அனைவரும் தற்போது காங்கிரஸ் கட்சியை நோக்கி செல்லவிருக்கிறார்கள் என்பதுதான் மிக வருத்தமான விஷயம் பாஜகவிற்கு. ஹரியானா தேர்தல் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறப் போகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். விவசாயிகளுடைய போராட்டம், மல்யுத்த வீரர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி போன்றவைகளை அனைவருடைய கண்முன்னாலும் கண்டிப்பாக வரும் என்பது நமக்கு தெரியும். கடந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பத்துக்கு பத்து இடங்களை வெற்றி பெற்றிருந்த பாஜக பத்திற்கு ஐந்து இடங்களை மட்டுமே தக்க வைக்க முடிந்தது. ஐந்து இடங்களை காங்கிரஸ் தட்டிச் சென்றது நமக்கு நன்றாக தெரியும். விவசாயிகளுடைய போராட்டம் கண்டிப்பாக வாக்காளர்களுடைய கண்முன்னே வந்து செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒட்டுமொத்தமாக தொண்ணூறு இடங்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது ஏற்கனவே தெரிந்த விஷயம். பாஜக இதனால் தான் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் தள்ளி வைத்தே கொண்டிருந்தது. அதாவது நேரத்தை வீணடித்து தேதிகளை தள்ளி போட்டு தன்னுடைய அதிகார பலத்தை வைத்து என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து கொண்டிருந்தது.
ஆனால் கடைசியில் தேர்தலை நடத்தித்தானே ஆக வேண்டும். அப்படி தற்போது சரணடைந்து தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்திருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்களில் தேர்தல் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளிவரும் பொழுது தெரியும் பாஜக அங்கே பதவி இழந்து மிகப்பெரிய அளவிலான மனவேதனையில் தள்ளப்படுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.